ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.
சார், 2 தினங்களுக்கு அப்புறம் திரும்பவும் உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி சார். வாக்குப்பதிவுகள் தமிழ்நாடு முழுக்க சுமூகமாக நடந்து முடிஞ்சிருக்குது. நேற்றைய தினம் வாக்குப்பதிவினுடைய அதிகாரப்பூர்வ அளவை சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 69.72% வாக்குகள் பதிவாகி இருக்கு. 20 ஆண்டுகளுக்கு பிறகு 70% குறைவாக வாக்குப்பதிவுகள் வந்திருக்கு. முதற்கட்டமா 72% முதல்ல சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருத்தி 69.72% சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கடந்த தேர்தலை காட்டிலும் 2.74% வாக்குகள் குறைவாக பதிவாகி இருக்கு. நீண்ட விடுமுறைகள் இருந்தும் வாக்குப்பதிவுகள் குறைந்திருக்கிறது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வாக்குப்பதிவு குறைவுங்கிறது வருத்தத்திற்குரிய விஷயம். பெரும்பாலும் அர்பன் ஏரியாஸ்ல வந்து வாக்குப்பதிவு வந்து குறைஞ்சிருக்கு. இப்ப சென்னையில உள்ள 3 தொகுதிகளுமே வந்து 70 விழுக்காடுக்கு கீழே இருக்காங்க. அது வந்து மொத்த ஆவரேஜ் குறைச்சிரும். இந்த 3 பேர் வந்து இது மாதிரி கீழே இருக்குது. அதே மாதிரி தான் பல தொகுதிகளில் வந்து நம்ம பார்க்குறோம். இது வருத்தத்துக்கு விஷயம். ஏன்னா இந்த பெரும்பாலும் இந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஓட்டு போடுறதை பற்றி அவ்வளோ கவனம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, அது ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அர்பன் ஏரியால எஸ்பெஷலி ஏன் அவங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னா, இப்போ ரூரல் ஏரியால பாருங்க, people live in a political context. அவங்களுக்கு ஒரு ரேஷன் கார்டு வேணும்னா கூட உள்ளூர் பஞ்சாயத்து போர்டு சேர்மனையோ அல்லது எம்எல்ஏவோ போய் பார்க்கணும். ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குள்ள போறதுக்கு பெரும்பாலான பேருக்கு தைரியம் கிடையாது. போனா அவ்வளவு தூரத்துக்கு ரிசப்ஷன் இருக்காது, சரியா பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா நீங்க அர்பன் ஏரியால உள்ளவங்களை பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒருத்தர் இருக்காருன்னா அவரோட சொந்தக்காரங்களை ஒரு 4-5 பேர் கவர்மெண்ட் ஆஃபீஸரா இருப்பாங்க, ஒரு 2-3 பேர் பேங்க்ல இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கு வந்து அரசியல்வாதிகளை போய் பார்த்து தான் காரியம் நடத்தணுங்கிற தேவை கிடையாது. பல காரியங்கள் இவங்களா வந்து நடத்திக்குவாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் கான்டெக்ட்ங்கிறது தேவையில்லை. அப்ப இதை மட்டும் தான் பாக்குறாங்க, தங்களுடைய இம்மீடியட் நீட்ஸ் இதெல்லாம் வந்து பாக்குறாங்க. பிறகு நிச்சயமா வெயில் ஒரு காரணம். ஏன்னா எல்லாம் ஏசியில இருந்து பழகி போனவங்களுக்கு அங்க வெயில் அவ்வளவு தூரம் நிக்க முடியல இந்த வருஷம் அப்படிங்கிறது ஒரு காரணம். That's not the only reason. முக்கியமான காரணம் இதுதான். நம்முடைய இம்மீடியட் நீட்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து யாரும் போய் பார்க்க வேண்டியதில்லை. அடுத்து அர்பன் ஏரியாவில் உள்ளவங்க தைரியமா கவர்மெண்ட் ஆஃபீஸர் போய் போலீஸ் ஸ்டேஷன்லயும் போய் பேசுவாங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லயோ கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல உள்ளவங்களும் இவங்களை வந்து நெக்லெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று பத்திரிகைக்காரன் அவருக்காக தெரிஞ்சவனா இருப்பாங்க, பத்திரிகையில் போட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் அவங்களுக்கும் பயம் உண்டு. இந்த பல்வேறு காரணங்கள்னால இப்படி இருக்கு. ஆனா அர்பன் ஏரியால உள்ளவங்களுக்கு வந்து எனக்கு என்ன வருத்தம்னா, இன்னைக்கு நடக்கிற தேர்தல் வந்து எந்த ஒரு தேர்தலுமே ஜனநாயகத்தை வலிமைப்படுத்துவது, ஜனநாயகத்தில் நமக்குள்ள உரிமையை நிலைநாட்டுவது. இன்னைக்கு அது ரொம்ப தேவையா இருக்கு. ஜனநாயகத்திற்கே ஆபத்து வருகிறதோ அப்படிங்கிறதான சில காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஜனநாயகத்தை நம்புறவங்க எல்லாருமே அந்த காரியத்திற்காக தாங்கள் யாரை விரும்புகிறார்களோ அவங்க, இப்ப மோடி தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற நினைச்சு அவங்க மோடி போய் ஓட்டு போட்டோம், அது வேற விஷயம். ஆனா எல்லாருமே போய் ஓட்டு போட்டிருக்கணும். அது போடாம விட்டது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தவறு. என்னைக்கு உணர்வாங்கன்னு தெரியல.
ம். இது வந்து ஆட்சியாளர்கள் மீதான ஒரு அதிருப்தி அந்த மாரி எதுவும் பார்க்கலாமா சார்? வெறும் அவங்களோட அலட்சியம் மட்டும் காரணமா இருக்குமா?
இல்ல, ஆட்சியாளர்கள்னா அவங்களுக்கு இம்மீடியட் ஆட்சியாளர்கள் மாநிலத்துல வந்து திமுக, மத்தியில வந்து ஒன்றிய அரசுல வந்து பிஜேபி. எந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து இந்த அலட்சிய மனப்பான்மை இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியாது.
ம்.
பொதுவா வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து இந்த ரெண்டு பேர்ல யார் ஒருத்தர் மேலேயாவது உள்ள பிரியத்தினாலேயோ அல்லது வெறுப்பினாலேயோ வாக்குகள் வந்து பதிவாகலாம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் மட்டும் இல்ல, ஜென்ரலாவே வந்து சென்னையில வந்து வாக்குப்பதிவு வந்து அவ்வளவு தூரத்துக்கு அதிகமா நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
ஸோ
ம். இன்னொரு பக்கம் தேர்தல்.
இன்னொன்னு என்னன்னா, வாக்குப்பதிவு எங்க அதிகமா இருக்கோ அங்க வந்து நாங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல என்னுடைய அனுபவம் என்னன்னா, எங்க வாக்குப்பதிவு ரொம்ப அதிகமா இருக்கோ அங்க வந்து ஆட்சியின் மேல உள்ள அதிருப்தியினால இந்த நியூட்ரலா இருக்கவங்க நமக்கு எதுக்குன்னு இல்லாம இவன் போய் தொலைஞ்சாதான் நல்லது அப்படின்னு நினைச்சு ஓட்டு போடுறதுக்கு வருவாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கு. அதுக்கு ஒரே ஒரு எக்ஸப்ஷன் வெஸ்ட் பெங்கால்ல லெஃப்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்ல அவங்க வரிசையா வந்து 85%, 82%, ஆவரேஜே வந்து 82% இருக்கும் அங்க வந்து. அது மாதிரி ஓட்டு போட்டுருவாங்க, அவங்க கூப்பிட்டு வந்துருவாங்க.
ம்.
அந்த டி எஸ்டேட்ல வந்து எப்படி இருக்கும்னா, அந்த யூனியன் ஆட்கள் வந்து இவங்களை ஓட்டு போடுறவங்களெல்லாம் வந்து கூப்பிடுவாங்க.
ம்.
கூப்பிட்டோம்னா அவங்க அத்தனை பேர் வந்து சிங்கிள் ஃபைல்னு சொல்லுவோம், ஒத்தை வரிசையா வந்து கியூல இதுல வந்து ஊர்வலமா வருவாங்க. வந்து அப்படியே பூத் முன்னாடி நிற்பாங்க, நின்று அப்படியே வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அவங்க எல்லாரும் வந்து லெஃப்ட் ஃப்ரண்ட்டுக்கு தான் போடுவாங்க அப்படிங்கிற நிலைமை ஒரு காலத்துல இருந்தது. அது வந்து மம்தா பானர்ஜியுடைய விடாமுயற்சியின் காரணமாக அதுக்கப்புறம் மாறுச்சு. ஆனா அங்க வந்து 82% விழுக்காடுங்கிறது சர்வசாதாரணம் வந்து.
ம்.
அதனாலதான் இவங்க தேர்தல் கமிஷன் என்ன சொன்னாங்க, 90%க்கு மேல எங்கேயாவது நடந்ததுன்னா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது, அந்த இடத்துல மறுவாக்குப்பதிவு நடத்துறதுக்காக இது உண்டுன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்ததுதான். ஆனா பொதுவா நாட்டுல வந்து வாக்குப்பதிவு வந்து மிக அதிகமாக நடந்தால் அவர்கள் தங்களை ஆள்பவர்கள் மேல் உள்ள அதிருப்தியை காட்டுறாங்கன்னு அர்த்தம். அது வந்து மாநிலத்தை ஆள்பவர்கள் மேலையா இதுல இப்ப தருமபுரியில வந்து இவ்வளவு வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது, நான் பெர்சனல் நினைக்கிறேன் அவங்க வந்து தேக மொபிலைஸ்டு. இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இப்ப பிஜேபி மாதிரியோ கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாதிரியோ அந்த மொபிலைசேஷன்ல அவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. இந்த பெங்களூர்ல போய் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த ஏரியால போனவங்க. அவங்க நான் நினைக்கிறேன் அவங்கள பத்தின லிஸ்டே ரெடியா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களை எப்படி கூட்டு வர்றதுங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். இது எதுவும் தவறு கிடையாது, ஒரு ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறது தவறு கிடையாது.
ம்.
ஆனா அப்படி ஆர்கனைஸ்டா கூட்டு வந்தா இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் ஒரு 30 பேரை வந்து நீங்க வந்து ஜனநாயகத்துக்கு வந்து உங்களுடைய கடமை ஆற்றணும்னு சொல்லி கூட்டு வந்தேன்னா என்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு இவர் தானே கூட்டு வந்தாருன்னு நான் சொல்ற ஆளுக்கு ஓட்டு போடுற டெண்டன்சி அதிகமா இருக்கும். இது வந்து அவங்க வந்து அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் 81%க்கு மேல அப்படிங்கிறது வந்து அது வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கும்னு நான் நம்பல அந்த இடத்துல.
ம். இன்னொரு பக்கம் சார், இந்த வாக்குப்பதிவு நிலவரங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய வெளியீடு என்பது ஒரு பக்கம் முதல்ல 72% சொன்னாங்க, அப்புறம் 69% அது மாறி இருக்கிறது. இந்த குளறுபடி என்பது இருக்கு. இன்னொரு பக்கம் நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிட்ட தொகுதிகளிலையும் வாக்கு சதவீதம் குறைத்து மாற்றி சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதையும் ரீரைட் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? நம்ம
நீங்க யாரையெல்லாம் நட்சத்திர வேட்பாளர்களா கருதுறீங்க?
இந்த TR Balu அவர்கள் தொகுதி, அதே மாதிரி கோயம்புத்தூர், இந்த மாதிரி பல தொகுதிகள் சார்.
இந்த பாருங்க, அர்பன் ஏரியால வாக்குப்பதிவு குறைவாக தான், ஜென்ரல் ரூல் அப்படிதான் இருக்குன்னு பார்த்துட்டோம் நம்ம.
ம்.
அதுக்கப்புறம் பிஜேபி வந்து அவங்களால மொபிலைஸ் பண்ண முடியல.
ம்.
இந்த கோயம்புத்தூர்ல எல்லாம் அவங்க நினைச்சு மொபிலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வாக்குப்பதிவு அதிகமாக இருந்திருக்கும். மொபிலைஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. மற்றபடி நட்சத்திர வேட்பாளர்கள் நம்ம நினைக்கிறவங்க, ராதிகா சரத்குமார் வந்து நட்சத்திர வேட்பாளராக மக்கள் நினைக்கல,
ம். ம்.
நீங்களும் நானும் மட்டும்தான் நினைச்சிருக்கோம்.
ஓகே, ஓகே.
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 72 முதல்ல சொல்லிட்டு அடுத்து 69 சொன்னாங்க.
ம். ம்.
அது ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்க. இப்ப உண்மையில என்ன நடந்திருக்கும்னா, அதை அவங்க செஞ்சிருக்க கூடாது.
ம்.
மாநில தேர்தல் அதிகாரி உடனடியா சாயந்தரம் நியூஸ் கொடுக்கணுங்கிறதுனால எந்தெந்த தொகுதியில இருந்தெல்லாம் இன்ஃபர்மேஷன் வந்ததோ அந்த தொகுதி அத்தனையும் சேர்த்து ஆவரேஜ் போட்டு ஒருவேளை சொல்லியிருக்கலாம். இதுல இந்த அர்பன் ஏரியாஸ்ல இருந்தா உடனடியாக இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஆனா ரூரல் ஏரியாஸ் வந்து இந்த போலிங் பூத்தெல்லாம் ஃபார் ஃபிளங்கு, ரொம்ப தூரத்துல இருக்கும் போலிங் பூத்தெல்லாம் வந்து.
ம்.
ஏன்னா ஏரியாவே ரொம்ப பெருசா இருக்கும். அர்பன் ஏரியால ஏரியா கம்மியா இருக்கும், ஏன்னா பாப்புலேஷன் டென்சிட்டி அங்க அதிகமா இருக்கும். அதனால இவங்க முதல்ல இந்த அர்பன் ஏரியா, அதுக்கப்புறம் பக்கத்துல உள்ளது, இந்த பக்கத்துல உள்ளதுங்கிறது சென்னைக்கு பக்கத்துல உள்ளது, மதுரைக்கு பக்கத்துல உள்ளது, திருச்சிக்கு பக்கத்துல உள்ளது, இதுல எல்லாம் விருட்டுன்னு வந்துடும்.
ம்.
ஆனா இப்ப விருதுநகர், சிவகங்கை, திருமங்கலம் இந்த மாதிரி ஏரியால இருந்து வர்றதுக்கு நேரமாகும். அப்ப இதை மட்டும் வச்சு முழுமையான தகவல் வராத நேரத்துல இருக்கிறதுல ஆவரேஜ் அவங்க சொல்லி இருந்திருக்கலாம். அப்படி அந்த 72% வந்திருக்கலாம்.
ம்.
மறுநாள் காலையிலுக்குள்ள எல்லா இன்ஃபர்மேஷன் வந்தோடனே ஆத்தென்டிக்கா சொல்றது 69ன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
இதுல வந்து என்னமோ ஏதோ ஒரு இது இருக்கு, சித்து வேலை நடத்துறாங்க அப்படின்லாம் நான் நினைக்கிறேன். I don't think so.
Okay. Okay, ஓகேங்க சார். அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் இன்றைய செய்திகள் பேசுவதற்காக பார்த்துட்டு இருந்தேன். ட்விட்டர்ல பார்க்கும்போது பிரதமர் மோடியினுடைய ஒரு ஸ்பீச், அவர் வந்து தேர்தல் பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. பலர் முன்னாடி பேசும்போது அவருடைய வார்த்தைகள் திரும்பவும் தலைவர்களால கண்டிக்கப்பட்டிருக்கு. என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, நாட்டினுடைய சொத்துல இஸ்லாமியர்களுக்கு முதல் அதிகாரம் கொடுப்பதாக காங்கிரஸ் சொல்லியிருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா இந்துக்களுடைய சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருக்கிறார் பிரதமர் மோடி. இது முதல்ல பார்க்கும்போது இது ஃபேக்கா இருக்குமோன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் இவர் இரண்டாம் கட்ட தலைவரோ மூன்றாம் கட்ட தலைவரோ இல்ல, ஒரு நாட்டின் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தவர் இப்படி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். நீங்க எப்படி சார் இதை பாக்குறீங்க அவருடைய அந்த பிரச்சாரத்துல பேசினாங்க?
ரொம்ப தவறு. ஏன்னா காங்கிரஸ் அப்படி சொல்லலை. சொல்லாத ஒன்ன சொன்னதா சொல்லி ஒரு மத துவேஷத்தை வளர்க்குறதுங்கிறது ரொம்ப பெரிய தவறு. ஆனா இதுல எல்லாம் வந்து எனக்கு தேர்தல் ஆணையத்து மேலதான் ஆழ்ந்த வருத்தம் இருக்கு. ஏன்னா முதுகெலும்பு இல்லாதவங்களா இருக்காங்களா?
ம்.
இதுல வந்து ஜெய் பவானின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து இடம்பெறுது இவங்க சிவசேனாவுடைய இதுல பாடல் வரியில, அவங்களுடைய கட்சிக்குன்னு ஒரு பாடல் வச்சிருக்காங்க.
ம். ஆமா.
அதுல அதை நீக்கிருங்கன்னு சொல்லி எழுதியிருக்காங்க, உடனடியாக எழுதியிருக்காங்க.
அதுக்கு நல்ல பதிலடி கொடுத்திருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு, இதை என்னைய நீக்க சொல்றீங்களே, ஜெய் பஜரங்கபலின்னு சொல்லிட்டு போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரே பிரதம மந்திரி கர்நாடகா சட்டமன்ற தேர்தல், நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா?
ம்.
ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ம்.
இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு பிரதம மந்திரி பேசுனதுக்கு இவங்க ஏன் உடனடியாக அவருக்கு கடிதம் எழுதாம இருக்காங்க? கடிதம் எழுதியிருக்கணும், நீங்கள் தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்கணும்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும்.
ம்.
அப்படி அனுப்பல அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த தேர்தல் ஆணையத்து மேல என்ன நம்பிக்கை வரும்?
ம்.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருக்கேன், இந்த தேர்தல், அதாவது இந்த தேர்தல் ஆணையம் உட்காந்து ஏதோ ஃப்ராடு பண்றாங்கன்னு நான் சொல்லலை. I am not saying that. ஆனா எங்கெல்லாம் வந்து உடனடியா தலையிடணுமோ, தேர்தலை நியாயமான முறையில் வன்மம் இல்லாத முறையில் நடத்தணுமோ, நடத்துறதுக்கான அதிகாரம் பெற்ற தேர்தல் ஆணையம் அதுல வாயை மூடி மௌனியா இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது ரொம்ப தப்பு, மிகப்பெரிய தவறு.
ம்.
பிரதம மந்திரி இப்படி பேசியது மிகப்பெரிய தவறு என்றால் அதை கண்டுகொள்ளாமல் தேர்தல் ஆணையம் இருப்பது அதை விட மிகப்பெரிய தவறு.
ம். இப்படி தேர்தல் ஆணையம் இதன் மீது நடவடிக்கை எடுக்காமலோ, இது பல கூட்டங்கள் இது தொடர்பா நம்ம பேசியிருக்கிறோம். சேலத்துல பேசின தமிழ்நாட்டிலே அவ்வளவு கூட்டங்கள் உதாரணங்கள் என்பதற்கு இப்படி தொடர்ச்சியா இவருடைய இந்த பேச்சுக்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது ஒரு சரிசமமான வாய்ப்பை இந்த கிரவுண்ட்ல கொடுத்திருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுப்புதில்லை சார். எந்த நம்பிக்கையில தேர்தலை அணுகுவது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அச்சமும் ஒரு சேர எழுது சார்.
நிச்சயமாக. ஏன்னா ஜெய்பவானின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு உடனடியாக கடிதம் எழுத தெரிஞ்ச அந்த தேர்தல் ஆணையத்துக்கு பிரதம மந்திரி இப்படி பேசுறதுக்கு வந்து அவர்கிட்ட நோட்டீஸ் கொடுக்கலையே, அவருக்கு விளக்கம் கேட்கலையே. அப்ப நீங்க சொல்றீங்கல்ல லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை இங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் வந்து அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டை கிரியேட் பண்ணல.
ம்.
மாமியா உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
ம். அதே மாதிரி அவர் நேற்றைய பொதுக்கூட்டத்துல பேசும்போது சார், காங்கிரசினுடைய ஊழலால இளைஞர்கள் கொதிப்படைந்து இருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி தோல்வி பயத்தால் சோனியா காந்தி மாதிரியான மூத்த தலைவர்கள் தேர்தலிலே போட்டியிடல, ராஜ்யசபா மூலம் வராங்க அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்காரு. உண்மையில காங்கிரஸ் மீதான கோபம் என்பது 10 ஆண்டுகள் கடந்தும் இளைஞர்கள் கிட்ட இருக்கா அப்படி நீங்க பாக்குறீங்களா சார்?
நான் அப்படி பார்க்கல. ஏன்னா என்னைக்கு கோவம் இருக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல இருக்கணும். யார் 10 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சாங்களோ அவங்க மேலதான் இருக்கணும். காங்கிரஸ் மேல வந்து அந்த காலத்துல வந்து திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம், அதாவது அங்க லஞ்ச ஊழல் நடக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த லஞ்ச ஊழலை மிக அதிகமாக பிரகாசப்படுத்தி மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்லி பிக்சரைஸ் பண்ணாங்க. ஆனா அதோட ஒப்பிடும்போது இன்னைக்கு இவங்க நடத்துறது எப்படி இருக்குது? எலக்ட்ரல் பாண்டு ஒண்ணு போதுமே இவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி காமிக்கிறதுக்கு. அது தவிர நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உலகத்துல உள்ள எலிஜிபிள் எம்ப்ளாயபிள் யூத் இருக்காங்கல்ல, வேலை பார்க்கும் திறன் உள்ள ஆனால் வேலை இல்லாத இளைஞர்கள் உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுல 74 விழுக்காடு இந்தியாவில் இருக்குன்னு சொல்லி ILO வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம். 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 எஸ்.
அப்ப யார் மேல அந்த கோவம் இன்னைக்கு வரும்? வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னவர் மேல வருமா? ஏன்னா அதுதான் நம்முடைய முதல்வர் போற இடத்துல கேட்கிறாரு, 20 கோடி பேருக்கு வேலை என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
அப்படி வேலை கொடுத்திருந்தா இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து இந்த வேலையில்லா திண்டாட்டம் வந்திருக்காது.
ம்.
அதனால இது முழுக்க முழுக்க 10 ஆண்டுகள் ஆண்டவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அதனால இளைஞர்கள் வந்து அந்த அளவுக்கு மடத்தனமா இதுக்கு இவங்க இப்ப மோடியுடைய பிரச்சார பலத்தினால மோடி மேல குறை சொல்லாம இருக்கலாம்.
ம்.
ஆனா நிச்சயமா இதுக்கா எங்களுக்கு வேலை இல்லைங்கிறதுக்கு காங்கிரஸ் தான் காரணம்னு சொல்லி நிச்சயமா சொல்ல மாட்டாங்க.
இதோடு சேர்த்து ஒரு 2 கேள்வி சார் நண்பர்கள் கேட்டது. வட மாநிலத்துல மோடி எதிர்ப்பு வலுவடைந்து வருகிறது என்பது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கார் நண்பர் விக்னேஷ்குமார். அதே மாதிரி இந்த ராஜ்புத் சமூகத்தின் மக்கள் வந்து மோடிக்கு எதிராக திரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை வருது, அது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 2 செய்திகள் தொடர்பா உங்களுடைய பார்வை சார்.
அதாவது தேர்தல் துவங்கின தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட தினத்தில் பாஜகவுக்கு இருந்த நம்பிக்கை இன்று மிக குறைந்திருக்கிறதுங்கிறது உண்மை. ஏன்னா வட மாநிலத்தில் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ராமர் கோயில் வந்து இவங்களுக்கு வந்து பலன் கொடுக்கல. அது காரணம் என்னன்னா, ராமர் கோயிலை வச்சு இந்துக்கள் எல்லாரையும் இந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிற கொடைகளை கொண்டு வரலான்னு சொல்லி இவங்க பார்த்தாங்க. ஆனா இவங்க பண்ணின சில தவறுகள், அந்த கோயில் கட்டும்போது சங்கராச்சாரியார் ஒருத்தர் சொன்னார், இது என்ன ஆகம விதிப்படி நீங்க கோயிலை கட்டி முடிக்காம அதுக்குள்ள எதுக்கு இந்த விழாவை நடத்துறீங்கன்னு சொல்லி கேட்ட பொழுது கோயில் நிர்வாக கமிட்டியில் இருந்த ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரு, இது ஒரு வைஷ்ணவ கோயில், நீ ஒரு சைவன், உனக்கு என்ன வேலை வந்துச்சுங்கன்னு சொல்லி கேட்டார். இதெல்லாம் பத்திரிகையில வந்தது. அப்போ அந்த நேரத்துல வந்து என்னாச்சுன்னா, இவங்க சொன்ன அந்த இந்துத்துவா என்கிற கட்டமைப்பு தகர்க்கப்பட்டு விட்டது. இவங்க சொல்ற இந்துத்துவால வந்து சைவைட்ஸ் இருக்காங்க, வைஷ்ணவைட்ஸ் இருக்காங்க, புத்திஸ்ட் இருக்காங்க, ஜெயின் இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அதுதான் உண்மை. அதை இவங்க மழுப்பிக்கிட்டு இந்துத்துவான்னு சொல்லி ஒரு குடையின் கீழ் அனைவரும் இந்துக்கள் ஒன்று சேரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இது வந்து அவங்களை யூனிஃபை பண்ணல. ராமர் கோயில் வந்து இந்துக்கள் அத்தனை பேரையும் வந்து யூனிஃபை பண்ணல. அதாவது ராமர் கோயிலுக்கு இம்பாக்டே இல்லைன்னு சொல்லல, இம்பாக்ட் இருக்கு.
ம்.
ஆனா இவங்க எதிர்பார்த்த இம்பாக்ட் வந்து ராமர் கோயில்னால இவங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிறது வந்து உண்மை.
ம்.
அதனாலதான் இப்ப எத்தை தின்றால் பித்தம் தெளியுங்கிற மாதிரி என்ன இஷ்யூவை கொண்டு வரலாம்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு கச்சத்தீவை கொண்டு வந்துடும்னு சொல்லி பார்த்தாங்க. கொஞ்ச நாள் அதை பத்தியே பேசினாங்க. அதை பத்தி பேசினாங்களே, தேர்தல் அறிக்கையில அந்த கச்சத்தீவை பத்தி ஒரு வார்த்தை இருக்கா? ஏன் இல்லை?
ம்.
அப்ப இவங்க பேசுறதெல்லாம் வெறும் பேச்சுன்னு சொல்லி ஜனங்களுக்கு வந்து புரியாம இருக்குமா? நிச்சயமா புரிஞ்சிருச்சு, ஜனங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு.
ம்.
இப்ப இதனால வந்து திரும்ப திரும்ப இவங்க எதிர்பாராது என்ன, இது வரைக்கும் இவங்க தான் அஜெண்டா செட் பண்ணுவாங்க. ஒண்ணு தூவி விட்டு போவாங்க.
ம்.
தூவி விட்டு போனோம்னா அதுக்கு பதில் சொல்றதே மற்றவங்களுக்கு எல்லாம் தாவா கழண்டும். அது மாதிரி இருந்த நிலைமை மாறி இந்த தரம் அஜெண்டா வந்து காங்கிரஸும் எதிர்கட்சிகளும் செட் பண்றாங்க.
ம்.
உதாரணம், நம்ம முதல் வந்து என்ன சொல்றாரு, மோடிஸ் கேரண்டின்னு சொல்லும்போது என்ன சொல்றாரு, என்ன கேரண்டி? நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த கேரண்டி என்ன ஆச்சு? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப தமிழ்நாடு அரசை பத்தி இது ட்ரக் இங்கேதான் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லுவாங்க. ட்ரக் இங்க இருக்கு நிஜம்தான், அது ஒரு பெரிய மெனஸ்.
ம்.
அதை தடுத்து நான் இங்கதான் அதிகம் இருக்குன்னா, ட்ரக் வந்து வெளிநாடுகள்ல இருந்து மிக அதிக அளவில் கொண்டு வரப்படுவது குஜராத் துறைமுகத்துல தான் எல்லாருக்கும் தெரியும். அடுத்து குஜராத்ல பிடிபட்ட அளவுக்கு அந்த அளவு தான் ரொம்ப அதிகமா வந்து பிடிபட்டிருக்கு ட்ரக் வந்து.
ம்.
தமிழ்நாட்டுல தான் அதோட கம்மியா தான் பிடிபட்டிருக்கு. அப்ப நீங்க வந்து எந்த அடிப்படையில் சொல்றீங்க ட்ரக் வந்து தமிழ்நாடு ட்ரக்குடைய தலைநகரம் ஆயிருச்சுன்னு?
ம்.
இப்ப இதெல்லாம் உடனடியாக வந்து மறுதளிப்பு செய்யப்படுகிறது, ஆதாரபூர்வமான செய்திகளோடு மறுதளிப்பு செய்யப்படுகிறது. அடுத்து வந்து இவர் வந்து என்ன கேட்கிறாரு, ஸ்டாலின் வந்து பிரச்சாரத்தில் என்ன சொன்னாரு? நீங்க கேட்கிற எதுக்கு வேணாலும் நாங்க பதில் சொல்றோம், ஆனா நாங்க கேட்கிற இந்த கேள்விக்கு ஏன் நீங்க இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல? நீங்க ஏன் 20 கோடி பேருக்கு இன்னும் வேலை கொடுக்காம இருக்கீங்க? நீங்க ஏன் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பு ஆக்காம இருக்கீங்க? நீங்க சொன்ன அந்த 15 லட்சம் என்னாச்சு? ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் போடுவேன்னு சொன்னது என்னாச்சு? அடுத்து வந்து கேஸ் விலையை குறைப்பேன், சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? எதை நீங்க பண்ணி முடிச்சீங்க?
ம்.
புதுசா புதுசா ஏதோ சொல்றீங்கன்னு கேட்டா அதுக்கு இவங்ககிட்ட இருந்து பதில் இல்லை, பதில் சொல்ல முடியல.
ம்.
அதனால இந்த பல்வேறு இந்த இதுவரைக்கும் அஜெண்டா பிஜேபி செட் பண்ணாங்க, இப்ப எதிர்கட்சிகள் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இப்ப இவர் வந்து உத்தவ் தாக்கரே வந்து சொல்றாரு, ஹிந்துத்துவாவை ஆதரித்து பேசினார் என்ற காரணத்திற்காக அன்றைய தேர்தல் ஆணையம் என்னுடைய தந்தைக்கு 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டாங்களே, இன்னைக்கே பிரதம மந்திரி வந்து ஜெய் பஜரங்கபலின்னு சொல்றாரு, ஓட்டு போடுறதுக்கு ஜெய் பஜரங்கன்னு சொல்லிட்டு போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு, அவர் மேல ஏன் எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
தடை உத்தரவு. ம்.
இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்.
இவரும் பதில் சொல்ல முடியாது, தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல முடியாது. அப்ப இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால மக்கள் மத்தியில இந்த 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 வினாக்கள்லாம் ரொம்ப முக்கியமான வினாக்கள்.
ம்.
இதையும் தவிர இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வுக்கும் இன்னைக்கு இருக்கிற வேலையில்லா திண்டாட்டத்துக்கும் அடிப்படை காரணம் இந்த ஒன்றிய அரசு தான் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பிரச்சாரம் வந்து செய்யப்படுகிறது. அதுக்கு இவங்க கிட்ட பதில் இல்லை.
ம்.
இத்தகைய காரணங்கள்னால எலெக்ஷன் ஆரம்பிக்கவும் இவங்களுக்கு என்ன இருந்ததோ அந்த இது வந்து அந்த செல்வாக்கு இன்னைக்கு இருக்கிறதா இவங்க வந்து ஃபீல் பண்ணல அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
உடனே இந்த மத துவேஷத்தை வச்சு கிளப்பி விடுறது இதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமான இது. இந்த இந்து சொத்தெல்லாம் வந்து முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்க காங்கிரஸ்ன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரம்.
ம்.
இதெல்லாம் ஒரு பிரதம மந்திரி லெவலில் பேசவே கூடாது.
ம்.
அது மாதிரி
ம். நேரடியான தாக்குதல் சார். சிறுபான்மையின் மக்கள் மீதான ஒரு வெறுப்பை நேரடியாக அப்படி பரப்பி விடுறது அப்படிங்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் சார். அது பொறுத்திருந்து அதை பார்ப்போம். அடுத்ததாக அமித்ஷா அவர்கள் பேசினது நேற்று பீகார் பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு. அவர் பேசும்போது 2 விஷயங்கள் கோட் பண்ணியிருக்காரு. கடந்த சில தினங்களா நம்ம வந்து ஓபிசி தொடர்பான சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா பாஜக ஒண்ணுமே செய்யலைன்னு காங்கிரஸ் தொடர்ச்சியா குற்றம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அது தொடர்பா அவர் பேசியிருக்காரு. பிரதமர் மோடியே வந்து ஓபிசி வகுப்பை சேர்ந்தவர். அவர் இல்லாம அமைச்சரவையில கூட 35% ஓபிசி மக்கள் தான் இருக்காங்க. நாங்க ஓபிசி வகுப்பு மக்களுக்கானவர்கள் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கலவரங்கள் வெடிக்கும் நாடு முழுக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை?
நான் எப்படி பார்ப்பேன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நாங்க கலவரம் செய்யறதுக்கு ரெடியா இருக்குன்னு சொல்றாருன்னு பார்ப்பேன் இவர் இப்படி சொல்லும்போது. நம்பர் 1. நம்பர் 2, மந்திரிகள் எல்லாம் 30 எப்படிங்க?
அப்படி பார்க்கலாமா சார்? அதுல அப்படி ஒரு அர்த்தம் வேற இருக்கா சார்?
இல்ல அப்படி இந்த மறைமுக மிரட்டல் மாதிரி தான் இருக்கு.
ரீகன்ஃபர்ம். ம், ம்.
இப்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா கலவரம் வெடிக்கணும் எந்த காரணத்தினால யார் கலவரத்தை தூண்ட போறாங்க?
ம்.
அப்ப இவர் சொல்றது அது மாதிரில இருக்கு.
அடுத்து வந்து 35% வந்து ஓபிசி வந்து மந்திரியா இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, இந்த நிர்வாக சீர்திருத்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் சொல்லுவாங்க. நான் ஒரு தடவை வந்து கவர்மெண்ட்ல பெர்சனல்ல வந்து நான் கேள்வி கேட்டேன், உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரோட நின்று போச்சு.
ம்.
ஐஏஎஸ் ஆஃபீஸரை சாதாரண ஜனங்கள் எத்தனை பேர் பாக்குறாங்க? அவங்க பாக்குறது வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரையும் தாசில்தாரையும் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரையும் பாக்குறாங்க. அங்க ஏன் நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் பத்தி பேசல? அங்க பண்ணாத வரைக்கும் என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் இந்த நாட்டுல சக்சஸ்ஃபுல்லா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி என்னுடைய வினா.
ம்.
அந்த வினாவுக்கு வந்து உடனடியாக அவரால் பதில் சொல்ல முடியல. அதையும் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும் சொல்லி அந்த மேலதிகாரி வந்து சொன்னார். அதே மாதிரி தான் கேட்கிறேன், 35% ஓபிசி மினிஸ்டர் இருக்காங்கிறதுனால இந்த மினிஸ்டர்ஸை எத்தனை பேர் பார்க்க முடியும்? எங்க வந்து இருக்கணும்?
ம்.
ஓபிசியோ எஸ்சியோ எஸ்டியோ மைனாரிட்டிஸோ எங்க ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்? மக்கள் யாரை எளிதில் அணுக முடியுமோ அந்த பவர் சென்டர் வரைக்கும் இதை கொண்டு போகணும். நீங்க ஓபிசிக்கு ராகுல் காந்தி கேட்கிறாரு, ஓபிசி சேர்ந்தவங்க இன்னைக்கு 3 பேர் தான் அரசு செயலாளராக இருக்காங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா? அந்நேரம் வந்து நாங்க ஜாதியை பாக்குறதுல ஏழை என்ற ஒரு ஜாதியைத்தான் பாக்குறோம்னு சொன்னவங்க இன்னைக்கு ஏன் ஓபிசி 35% இருக்காங்கன்னு பேசுறீங்க?
ம். ம்.
இவங்களுடைய பேச்சுல எல்லாமே முரண்பாடு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய அடிப்படை கொள்கை மாறல.
ம்.
இவங்களுடைய அடிப்படை கொள்கை வந்து ஏழை எளியவருக்கு உதவுறதுங்கிறது கிடையாது.
ம்.
இவங்களுடைய எக்கனாமிக் பாலிசி வந்து குரோத் ஓரியன்ட் பாலிசி, அது ஹியூமன் நீட் சென்டர்டு பாலிசி கிடையாது.
ம். ம்.
அதனால இந்த மாதிரி மாறி மாறி பேசுறாங்க.
இறுதியாக ஒரு செய்தி சார். அதாவது நேற்றைய தினம் பொதுக்கூட்டம் பீகார்ல சாரி மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கலந்துகிட்டது ராஞ்சியில நடந்திருக்கு. அதுல பேசும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, சிறையிலேயே அரவிந்த் கெஜ்ரிவாலை கொல்ல வந்து பாஜக அரசு முயற்சி பண்ணுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது பெரிய குற்றச்சாட்டு. இது எந்த அளவு அவர் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டுக்காக இதை சொல்றாங்களா அப்படிங்கிறத கடந்து இன்சுலின் கொடுப்பதற்கு அவங்களுக்கு மறுக்கிறாங்க அவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய இந்த குற்றச்சாட்டையும் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தேர்தல் களத்துக்காக மட்டும் இந்த மாதிரி பேசுறாங்கன்னு பாக்குறீங்களா?
அதாவது கொல்ல பாக்குறாங்க, சதி செய்யறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு வழக்கமான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டா இருக்கலாம். ஆனா இன்சுலின் மறுக்கப்படுதுன்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
அது உண்மையா இல்லைன்னா அரசு தெளிவுபடுத்தணும். இன்சுலின் கொடுக்குறாங்கன்னா நாங்க இன்சுலின் இன்ஜெக்ஷன், ஏன்னா அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்.
ம்.
He is an accused, he is not a convict.
ம்.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கார். அப்போ அவருக்கு வந்து அவருக்கு தேவையான மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்களா? அது அவர் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர், அதனால அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி அவருக்கு கொடுக்குறாங்களா கொடுக்கலையாங்கிறத பத்தி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க மௌனம் காக்கக்கூடாது.
ம்.
அது உண்மை இல்லைன்னா அவங்க உண்மை இல்லைன்னு சொல்லணும்.
ம்.
அவங்க மௌனம் காத்தாங்கன்னா அப்ப இந்த அம்மா சொல்றது சரின்னு தான் எல்லாரும் நினைக்க வேண்டியது.
ம். ம்.
இந்த கூட்டம் ராஞ்சியில நடந்தது வந்து முக்கியத்துவமான கூட்டம். 2 பெண்கள், ஹேமந்த் சோரனுடைய மனைவியும் கலந்திருக்காங்க.
ம். எஸ்.
அது வந்து இன்னும் முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா யாரு என்ன பேசினாலும் பெண்களை போற்றியதுதான் பாரத நாடு, அதுல சந்தேகம் கிடையாது.
Yes sir. ம்.
பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள் சில மத ரீதியான கொள்கை கோட்பாடுகளினால். ஆனா அப்படி இருந்தும் பெண்களுக்குன்னு சொல்லிட்டு இப்ப கல்கத்தால வந்து அந்த காலத்துல வந்து இப்போ ஓரளவு அது குறைஞ்சிருக்குன்னு சொல்லி வருத்தத்தோடு சொல்றாங்க. பெண்களுக்கு மிக பாதுகாப்பான இடமா கல்கத்தா இருந்தது.
ம்.
கல்கத்தால வந்து பெண்கள் மேல யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது அத்துமீறல் பண்ணாங்கன்னா ரோட்ல போறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, வந்து தர்ம அடி கொடுப்பாங்க.
ம்.
அதை நான் பார்த்திருக்கேன் நான்.
ம்.
அப்ப அந்த மாதிரியான ஒரு மனநிலை உள்ள ஒரு இதுல இவர் வந்து கி தி கியோன் தீதி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த தீதின்னு அவர் சொன்ன வார்த்தை அது மம்தா பானர்ஜி வந்து அவமானப்படுத்துற மாதிரி இருந்தது, நரேந்திர மோடி சொன்ன வார்த்தை அப்படின்னு நினைச்சதுனாலதான் போன சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை இவங்களுக்கு போட்டு டிஎம்சி போட்டு 2/3 மெஜாரிட்டியோட கொண்டு வந்தாங்க.
ம்.
அதனால இப்ப இந்த இரண்டு பெண்களும் பாதிக்கப்பட்ட பெண்கள் பேசுறதுக்கு வந்து இம்பாக்ட் இருக்கும்.
ம்.
அது ஒரு ராஞ்சி மாதிரி ஒரு இடத்துல இந்த ட்ரைபல் கேரக்டரிஸ்டிக் அப்படிங்கிறது வந்து பேசிக் ஐடியல்ஸை இன்னும் மனசுல வச்சிருக்கிறது.
ம்.
நீங்க இதுல போய் பாத்தீங்கன்னா, கிராமத்துல போய் பாத்தீங்கன்னா, அல்லது மலைவாழ் பழங்குடி மக்கள் இருக்கிற இடத்துல போய் பாத்தீங்கன்னா, இன்னும் வந்து ஒரு இடத்துல ஒண்ணுமே தெரியாம யாருன்னே தெரியாம நம்ம போய் நின்னோம்னா அவங்க வந்து அது நான் இதுல நீலகிரியில பார்த்திருக்கேன், இந்த ஏழை வீட்டுல இருக்கிறத சாப்பிட்றதுக்கு வர்றீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
அப்படிப்பட்ட பண்பாடு உள்ள ஒரு இடத்துல வந்து இந்த பேச்சுக்கள் வந்து ரெண்டு பெண்கள் பேசுறதுங்கிறதுக்கு வந்து இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம். பெண்கள். ம். மிக்க நன்றி சார். பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. 2 நாளுக்கு அப்புறம் உங்களோட பேசினதுலையும் மிக்க மகிழ்ச்சி. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.